வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் இல்லை. எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பால் கடைசி நாளில் தாக்கல் செய்ய ஒன்றிய அரசு திட்டம். மசோதா நிறைவேற்றப்பட்டால் 2029இல் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் அமலுக்கு வந்துவிடும். பாஜகவை கண்டிக்காமல் வலிக்காமல் வலியுறுத்திய பழனிசாமி, கத்தி கத்தி பேசினால் போதாது, உண்மையை பேசுங்கள், அமைச்சர் ரகுபதி ட்வீட். நீதிபதிக்கு எதிரான அறிவிப்பில் அதிமுக நழுவி கொண்டது ஏன்? மாநில செயலாளர் முத்தரசன் கண்டனம். ஒரே நாடு ஒரே தேர்தல் விபரீத மசோதாவை அறிமுக நிலையிலேயே தடுத்திட வேண்டும், இடதுசாரி கட்சிகள் வலியுறுத்தல். சொட்டு மது இல்லாத தமிழ்நாட்டை வரமாக கேட்பேன், ராமதாஸ் பேச்சு. அப்பப்பா, பாண்டிச்சேரிக்கு போயிட வேண்டியதுதான். நீதிபதிக்கு எதிரான அறிவிப்பில் அதிமுக நழுவிக்கொண்டது ஏன்? மாநில செயலாளர் முத்தரசன் கண்டனம். நம் பலம் நமக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டில் பாஜக வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக கூறுவது உண்மை இல்லை, அதிமுக பொதுக்குழுவில் எடப்பாடி பேச்சு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சிறப்பான ஆட்சி. அதிமுகவின் கண்துடைப்பு கண்டன கதைகளை மக்கள் துளியும் நம்பப்போவதில்லை. எடப்பாடியின் துரோகத்தையும் மறுக்கப் போவதில்லை. திமுக கடும் கண்டனம். விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா அரசியல் பயணம் தொடரும் என அறிவிப்பு. என்னை பற்றிய தேவையற்ற விவாதங்கள் பொதுவெளியில் தொடராமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கில் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து முழுமையாக என்னை விடுவித்து என்று முடிவெடுத்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், மாயாவதி ஆதரவு பல்டியா. அரசின் தோல்விகளிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பவே நேரு பற்றி மோடி அவதூறாக பேசுகிறார், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ். எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து மறைமுக செயல் திட்டத்துடன் ஆதவ் அர்ஜுனா இயங்குகிறார், திருமாவளவன் பேட்டி. கேரளாவை பழிவாங்குகிறது ஒன்றிய அரசு, முதல்வர் பினராயி விஜயன் உருக்கமாக பேட்டி. அரசியல் அமைப்பின் 129 சட்ட திருத்தத்தின் மூலம் சட்டப்பேரவை தேர்தலில் மாற்றம் செய்வதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்படும். மக்களவை சட்டப்பேரவைக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த அனுமதிக்கும் வகையில் அரசியல் சாசன சட்டத்திற்கு 82A எனும் புதிய பிரிவு சேர்க்கப்படும்.